Welcome to vinosangee kitchen. இன்றைக்கி ஆந்திரா Style sorakaya pappu எப்படி செய்யறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நம்ம ஊர் சொரக்காய் கூட்டு மாதிரி இருக்காதுங்க, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். சூடான சாதத்தோட நெய் போட்டு இந்த sorakaya pappu அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம். வாஷ் பண்ணி பொடியாக நறுக்குன சொரக்காவை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன ஒரு வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாவை வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு துவரம் பருப்பு, அரை கப்பு பாசி பருப்பு, ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கோலி குண்டு அளவு புளி, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து 3 விசில் வச்சு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாம் லைட்டாக. தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து கடுகு உளுந்து சீர், காஞ்ச மிளகா, பெருங்காயம், இடித்து வச்ச 5-6 பூண்டு பல், கருவேப்பிலை. இப்போ கடைஞ்சி வச்சதை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனா நல்லா டேஸ்டியான ஆந்திரா Style sorakaya pappu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.